ஹீரோவாகும் விஜய் மகன் சஞ்சய், தளபதி எடுத்த அதிரடி முடிவு. விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் தனது தந்தை போன்று நடிப்பில் கலக்குவார் என்றுதான் பலரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர் தனது தாத்தாவின் வழியை தேர்ந்தெடுத்து இயக்குநராக மாறியிருக்கிறார். வெளிநாட்டில் இயக்கம் தொடர்பான படிப்பை படித்திருக்கும் அவர் படித்துக் கொண்டிருக்கும் பொழுதே சில குறும்படங்களை இயக்கி பாராட்டை பெற்றதாகவும் அந்த தெம்பில்தான் இயக்குநராக இருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. ஜேசன் சஞ்சய் தற்சமயம் சிக்மா என்ற திரைப்படத்தை இயக்கி வருகிறார். லைகா தான் இந்த படத்தை தயாரிக்கின்றனர். சந்தீப் கிஷன் இப்படத்தில் ஹீரோவாக நடித்து வருகின்றார். கிட்டத்தட்ட பெரும்பாலான படப்பிடிப்பு முடிவடைந்த நிலையில் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்திற்குள் இப்படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பையும் முடித்துவிடும் என்று தெரிகின்றது. அதனைத் தொடர்ந்து சம்மரில் ஜேசன் சஞ்சயின் முதல் படமான சிக்மா திரைப்படத்தை வெளியிடும் முடிவில் படக்குழு இருப்பதாக தெரிகின்றது. இதற்கிடையில் ஜேசன் சஞ்சயின் முதல் படமே இன்னும் வெளியாகாத நிலையில் அவருக்கு அடுத்தடுத்து பல வாய்ப்புகள் வருகிறதா. மிக முக்கியமாக இயக்குநராக மட்டுமல்லாமல் ஹீரோவாக நடிக்கவும் ஜேசன் சஞ்சய்க்கு வாய்ப்பு வருவதாக சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே சுதா கொங்காரா உட்பட ஒரு சில இயக்குநர்கள் ஜேசன் சஞ்சயை நடிக்க வைக்க முயற்சித்ததாக தகவல் உண்டு. ஜேசன் சஞ்சயின் நெருங்கிய நண்பர்கள் சிலர் இந்த படத்தின் ரிலீஸுக்கு முன்னதாகவே இன்னொரு படத்தை இயக்குவதற்கு கமிட் ஆக வேண்டும் என்றும் இயக்கத்தில் மட்டுமன்றி ஹீரோவாக நடிக்க வாய்ப்புகள் வந்தால் அதனையும் தவறவிட வேண்டாம் என்றும் அட்வைஸ் செய்ததாக கூறப்படுகிறது. ஆனால் ஜேசன் எந்த முடிவையும் இதுவரை எடுக்கவில்லை என்றும் சொல்கிறார்கள். சஞ்சய் படத்தில் நடிப்பது உறுதியானால் விஜய் கெஸ்ட் ரோலில் நடிக்க வாய்ப்பிருக்கலாம். ஏற்கனவே விஜயின் சில பாடல் காட்சிகளில் சஞ்சய் என்ட்ரி கொடுத்திருக்கிறார். தற்பொழுது முழுமையாக சினிமாவை விட்டு விலகும் விஜய் மகனுக்காக கேமியோ ரோலில் நடித்தால் படத்திற்கு எதிர்பார்ப்பு பெரிய அளவில் உருவாகிவிடும். ஜேசன் சஞ்சய் தனது முதல் படம் வெளியாவதற்கு முன்பே ரசிகர்களை சம்பாதிக்க துவங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். தளபதி விஜய் மகன் என்பதையும் தாண்டி தனது தனித்துவத்தால் ரசிகர்களையும் கோலிவுட் வட்டாரத்தினரையும் இம்ப்ரெஸ் செய்து வருகிறார். எந்தவித அலட்டலும் இல்லாமல் படப்பிடிப்பில் இருப்பது, அனைவரிடமும் தன்மையாக பழகுவது போன்ற பல விஷயங்களில் அனைவரையும் கவர்ந்து விட்டார் ஜேசன் சஞ்சய்.